ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா, நம்ம நாசரேத்ல இருந்து மெஞ்ஞானபுரம் போற வழியில தோப்பூர் எல்லாத்துக்கும் தெரியும். அது பக்கத்துல எழுவிருமுக்கின்னு ஒரு ஊர் உண்டு. அந்த எழுவிருமுக்கில இருக்கிற இந்த விவசாய நிலத்துல தான் நம்ம இருக்கோம். இங்க ரெண்டு கிணறு இருக்கு. ஒரு கிணறு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு கிணறை நோக்கி போயிட்டு இருக்கோம். அங்க தெரியுதா? அந்த கிணறை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த கிணறை உங்களுக்கு காட்டுறேன். சரியான விவசாய பூமி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த கிணறுக்கு வந்துட்டோம். இந்த கிணறு பாருங்க, தண்ணிக்கு பஞ்சமே இல்லை இந்த விவசாய பூமியில. அடுத்து பாருங்களேன், இந்த வேலியை ஃபுல்லாக பாருங்க. தெரியுதா? வேலி தெரியுதா? கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து 27 ஏக்கர் இந்த விவசாய பூமி. இன்னொரு கிணறு வந்து அங்கே இருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அங்கே இருக்கு இன்னொரு கிணறு. இந்த விவசாய பூமி 1 ஏக்கர் 10 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நம்ம மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த கிணறையும் உங்களுக்கு போய் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு கிணறு, இங்கே ஒரு கிணறு. செமையான விவசாய பூமியில். இந்த விவசாய பூமிக்கு நம்ம அப்படி பார்த்தோம்னா அந்த எண்டில் ரோடு ஓரமாக 30 அடி ரோடு இருக்கு பார்த்துக்கோங்க. 27 ஏக்கர்ஸ் லேண்ட் இருக்கு. இது ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற இடம். சுற்றி தோட்டம் தான் பாருங்க. சுற்றியே ஒரு பச்சை பசேல்னு தான் இந்த ஏரியா இருக்குது. நீங்கள் இந்த தோட்டத்தில் என்ன சாகுபடினாலும் பண்ணிக்கலாம். என்ன சொல்றது, பயிர், நெல், அது போக எதுவும் எலுமிச்சை மரம், அப்படி என்னன்னாலும் சாகுபடி பண்ணிக்கலாம். தண்ணிக்கு இங்கே தட்டுப்பாடே கிடையாது. இது ஒரு சரியான விவசாய பூமி. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு விவசாய பூமி வாங்கணும்னு தோணுச்சுன்னா இங்கே வாங்க. Okay, bye.